அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். தர்ம அடி வாங்கிய டைமண்ட் முத்து, ஓட ஓட வெளுத்த கேரள சங்கிகள், கதறி துடிக்கும் உண்டியல்ஸ். இந்த வீடியோவில் இப்போ ரீசெண்டாக நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி பேச போகிறோம். முதல் விஷயம், நம்முடைய டைமண்ட் முத்து. இந்த ஒரு மாட்டுக்கு ஒரு சூடு, ஒரு மனுஷனுக்கு ஒரு சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த உலகத்திலே யாராவது ஒருத்தர் ரொம்ப கேடுகட்ட ஒரு நபரை, ரொம்ப கீழ்த்தரமான ஒரு நபரை பார்க்கும்போது கூட எனக்கு நேரடியாக ஞாபகம் வர்றதுக்கு இவரே மேலு, இதை விட மோசமான நபர்லாம் இங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு தொடர்ந்து இந்து மதத்தை பத்தி விஷம கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்கக்கூடிய நம்முடைய டைமண்ட் முத்து அவர்களை ரவுண்டு கட்டி அடிச்சிட்டு இருக்காங்க இந்துக்கள். அதுலயும் h raja அவர்கள் இனிமே நீ இப்படி பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு தரமான பதிலடி கொடுத்திருக்காரு. இரண்டாவது விஷயம், கேரளாவில் இந்த கம்யூனிஸ்ட்வாதிகள் இருக்காங்க இல்லைங்களா, உண்டியல்ஸ், அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு நாங்கள் மக்கள் கிட்ட போயிட்டு RSS பற்றியும் பாஜகவை பற்றியும் பிரச்சாரம் பண்ண போறோம்னு கிளம்பி போயிட்டு தேவையில்லாத கருத்துக்களை பதிவு பண்ணதுனால அங்க இருக்கக்கூடிய சங்கிகள், RSS மற்றும் பாஜக கட்சியை சார்ந்தவர்கள் அந்த கம்யூனிஸ்ட்வாதிகளை ஓட ஓட விரட்டி அடித்த சம்பவம் கேரளாவில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
புத்தி சுவாதீனம் இழந்து விட்டான். புத்தி சுவாதீனம் இழந்தவன் செய்கிற குற்றம் குற்றமாகாது என்பது இந்திய தண்டனை சட்டம். ராமன் என்ற ஒரு குற்றவாளி முற்றிலும் விடுவிக்கப்படுகிறான்.
முதல் விஷயம், நம்ம டைமண்ட் முத்து அவர்கள் தொடர்ந்து நம்ம அவரை பத்தி பேச வேண்டியதே இல்லை. ரீசெண்டா ராமபிரான் அவர்களை கேவலமா பேசி ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில பேசி ஒரு வீடியோ வெளியாகி இந்துக்கள் மத்தியில மிகப்பெரிய கொதிப்பையும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியது. உடனடியாக இந்து முன்னணி போன்ற அமைப்புகள் வைரமுத்து அவர்களுக்கு எதிராக போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. பல காவல் நிலையங்கள்ல புகாரும் கொடுத்திருக்காங்க. எந்த புகாரும் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றியான விசாரணையும் நடக்கல அப்படின்னு தான் எனக்கு தெரியும். ஏன்னா டைமண்ட் முத்து அவர்கள் எங்க நெருக்கமா இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இந்த உலகத்திலேயே யாரா வேணும்னாலும் நீங்க வாழுங்க, ஆனா டைமண்ட் முத்து போல ஒரு ஆளா வாழாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் சொல்லல, h raja அவர்கள் சொல்லியிருக்காரு.
அறியாமல் புத்தி சுவாதீனம் இழந்து விட்டான். புத்தி சுவாதீனம் இழந்தவன் செய்கிற குற்றம்
இவ்வளவு கேடு கட்டமா இந்த வைரமுத்துங்கிற ஒரு தீய சக்தி, ஹிந்து விரோதி. ஆண்டாள் நாச்சியார பேசினா நீங்க பாருங்க, எத்தனை கோடிக்கணக்கான மக்களை துன்புறுத்துறவன் மனசால. இந்த வைரமுத்துங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் நான். ஆண்டாள் நாச்சியார வைரமுத்து பேசின 4 நாள்ல எனக்கு சென்னையில இருந்து பார்த்தசாரதின்னு ஒரு நண்பர், அவர் போன் பண்ணி, சார் நீங்க மதுரை வரைக்கும் போய் டாக்டர் விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் அவங்கள நீங்க போய் பார்க்கலாமா? ஏன்னா அந்த அம்மா 4 நாளா சாப்பிடல, அன்ன ஆகாரம் இல்லாமல் என் தாயால் ஆண்டாள் நாச்சியாரை இப்படி ஒருத்தன் பேசிட்டானே அப்படின்னு உணவருந்தாம இருக்காங்க அவங்க. ஆனா பேசும்பொழுது இடையில புலம்பும் பொழுது சொல்கிறார், வந்து எங்க ராஜா மாத்திரம் தானே பேசினார் இந்த தீய சக்தி வைரமுத்த அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அதனால ஒரு கால் நீங்க போய் கேட்டீங்கன்னா அவங்க வந்து உணவு எடுத்துக்கலாம், இந்த she may give up fast அப்படின்னு சொன்னார். சரின்னு நான் போயிருந்தேன். அப்போ டாக்டர் விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் அவர்கள் சொன்னார், நான் PhD பண்ணினதே ஆண்டாள் நாச்சியாரின் சரித்திரத்தில், அவர் வாழ்க்கையை பற்றி தான் நான் PhD வாங்கியிருக்கேன். ஆண்டாள் நாச்சியார் திருவரங்கம் போனதே இல்லை. I have done research on Andal. ஆனால் திருவரங்கத்துல ஸ்ரீரங்கத்துல தாசியா இருந்தார் ஆண்டாள். எவ்வளவு கேடு கட்டமா இந்த வைரமுத்துங்கிற ஒரு தீய சக்தி ஹிந்து விரோதி. அது யோசிச்சு பார்க்கணும் நம்ம. இப்போ மதம் மாறலாம் ஒருத்தர், that's one's own preference and choice. Udhayanidhi மாறினார். ஏன்னா நான் சொல்லலை, இது என்னோட இது எதுவுமே இல்லை கருத்து. உதயநிதியே சொல்றார், நான் வந்து கிறிஸ்தவன், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர், I am a proud Christian, let you be a proud Christian, why can't you allow us to be proud Hindus? ஆனா அந்த உதயநிதி என்ன சொன்னாரு, ஹிந்து சனாதன இந்து தர்மத்தை டெங்கு மலேரியா கொசு மாதிரி கொல்லணும்னு. அதாவது ஒருத்தர் மதம் மாறின உடனே ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, new converts are always fanatical. புதிதா மதம் மாறுறவன் மத வெறியோடு இருக்கான்னு. அந்த மாதிரி தான் வைரமுத்துக்கு ரிலேட்டிவே என்கிட்ட சொல்றாங்க, அண்ணன் வந்து நல்லா தான் இருந்தாரு, மதம் மாறினதுக்கு அப்புறம் இப்படி மாறிட்டாருன்னு. அதனால நான் சொல்றேன், எப்படி உங்களுக்கு உங்க கடவுள், நான் கேட்கிறேன், உங்க கிறிஸ்தவ நம்பிக்கையை காயப்படுத்த இந்த வைரமுத்துக்கு முதுகெலும்புண்டா? இஸ்லாமிய இத நம்பிக்கைகளை காயப்படுத்துவியா? ஹிந்து நம்பிக்கை எப்படிடா பண்ணுவேன்னு கேட்கிறேன் நான். எப்படிடா பண்ணுவேன்? எவ்வளவு பெரிய அயோக்கியம். அதனால இந்த அரசாங்கத்தை சொல்றேன்னா, if you don't arrest this anti-Hindu, anti-social element Vairamuthu, இதுதான் சப்ஜெக்ட். அடுத்த தேர்தலில் இந்த ஹிந்து விரோத ஸ்டாலின் அரசாங்கத்தை தூக்கி எறியணும்னு.
உண்மையிலே சூப்பரா தரமான பதிலடியை ஹெச் ராஜாஜி அவர்கள் வைரமுத்து அவர்களுக்கு கொடுத்திருக்காரு. உண்மையிலே இது வந்து ஒருத்தர் அவருடைய குரலா நான் வந்து பார்க்கல, ஒட்டுமொத்த இந்துக்களினுடைய குரலா நான் பார்க்கிறேன். ஏன்னா எப்படா பேசுறது, எங்கேயாவது ஏதாவது பேசிட்டோம் அப்படின்னா நம்மளை வசமா சிக்க வச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமானவங்க நம்ம தொடர்ந்து இந்த கருப்பு சட்டை கபோதிகளை பற்றி பேசுறதுக்கு நம்ம மனம் வரமாட்டேது, பேசவும் முடியல. அந்த அளவுக்கு இங்க இருக்கக்கூடியவர்கள் அடக்குமுறை ஏவி விட்டுட்டு இருக்காங்க. ஆனா இவங்க ஒவ்வொரு இடத்துலையும் மேடை போட்டு மேடை போட்டு நம்முடைய இந்து கடவுள்களை திட்டுவாங்க, ராமரை திட்டுவாங்க, பிள்ளையாரை திட்டுவாங்க, என் வரலட்சுமி நோம்பை பத்தி எல்லாம் கூட கேவலமா பேசுவானுங்க. இது போன்ற நபர்களுக்கு ஆன் the ஸ்பாட்ல நம்ம பதிலடி கொடுத்தால் மட்டும்தான் இது போன்ற கேவலமான அந்த கூடாரத்திற்கு கொஞ்சமாவது பயம் வரும். இரண்டாவது விஷயம், கேரளாவில் நடைபெற்ற ஒரு நிகழ்வு. எப்பவுமே கேரளா அப்படின்னு சொல்லிட்டு உங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கே தொடர்ந்து கம்யூனிஸ்ட் கைதான் ஓங்கி வலுத்து நிற்கும். பட் அங்க இருக்கக்கூடிய மக்கள் இப்ப மெல்ல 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 உண்மையை உணர ஆரம்பிச்சிருக்காங்க. பாஜக RSS அப்படின்னாவே அங்க பயங்கரமா வந்து அவங்கெல்லாம் வந்து பாசிச சக்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்டப்பை உருவாக்கி வச்சு மிகப்பெரிய அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து முட்டாளாக்கிட்டு இருந்த கூட்டத்துக்கு தரமான செய்தியை செஞ்சு விட்டுருக்காங்க அங்க இருக்கக்கூடிய RSSும் மற்றும் பாஜகவை சார்ந்தவர்களும். என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த கம்யூனிஸ்ட்வாதிகள்லாம் சேர்ந்துக்கிட்டு பிரச்சாரம் பண்றதுக்காக வீடு வீடா போயிருக்காங்க. வீடு வீடா போயிட்டு தேவையில்லாம பாஜக சம்பந்தப்பட்டமா RSS சம்பந்தமாகவோ இல்லை இந்து கடவுள்கள் சம்பந்தமாகவோ தேவையில்லாத விஷம கருத்துக்களை பதிவு பண்ணதா சொல்லப்படுது. அப்பேற்பட்ட நபர்களை அங்க இருக்கக்கூடிய பாஜகவை சார்ந்தவர்களும் RSS சார்ந்த சங்கத்தை சார்ந்தவர்களும் ஒன்று சேர்ந்து நீங்க ஏன் வந்து இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போய் அது கைகலப்பா மாறி ஒட்டுமொத்த கம்யூனிஸ்ட்வாதிகளையும் ஓட விட்டு அங்க துரத்தி அடிச்சிருக்கக்கூடிய ஒரு வீடியோ பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த விஷயம் கேரளாவில் மிகப்பெரிய அதிர்வலையும் ஏற்படுத்தியிருக்கு. இங்க தமிழ்நாட்டில் எப்ப அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. பட் இது போல இந்த இந்து மதத்தை இந்து கடவுள்களை பற்றிலாம் பேசுறவங்களை இது போலலாம் செஞ்சா ஒரு நாள் திருந்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். எந்த வன்முறை எதற்கும் தீர்வாகாது. ஆனா எல்லாத்தையும் போட்டு போட்டு இந்துக்கள் மீதியே திணித்து திணித்து என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அவங்க சகிச்சுட்டு போயிடுவாங்க, நம்ம என்ன வேணும்னாலும் பேசிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர்களை நம்ம வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்க.